Hi friends, welcome to GD LAW STUDIES. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சொத்தை பத்திரப்பதிவு செய்ய விடாமல் தடுத்து நிறுத்துவதற்காக தடை மனு கொடுப்பது எப்படின்னா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இப்போ உங்களுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது, அந்த ப்ராப்பர்ட்டியை வந்து வேறு யாராவது ஆக்குபை பண்ணி சேல் பண்ணிவிடுவாங்க, டபுள் டாக்குமெண்ட் மாதிரி போட்டு சேல் பண்ணிவிடுவாங்கன்னு உங்களுக்கு டவுட் இருக்குதுன்ற பட்சத்தில் நீங்கள் வந்து தடை மனு கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் இப்போ வெளிநாட்டில் இருக்கீங்க, உங்களுடைய ப்ராப்பர்ட்டி வந்து இங்கே இருக்குது, நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிறதால உங்களுடைய ப்ராப்பர்ட்டி யாராவது ஆக்குபை பண்ணி சேல் பண்ணுறாங்கன்ற ஒரு டவுட் இருக்குதுன்ற பட்சத்தில் நீங்களும் தடை மனு கொடுக்கலாம். அல்லது வந்து இப்போ ஒரு பங்காளி சொத்தாக இருக்குது, அது வந்து பிரிக்கலை, அந்த பங்காளிகள் வந்து உங்களை ஏமாத்திடுவாங்க என்ற ஒரு டவுட் இருக்குதுன்ற பட்சத்தில் நீங்களும் தடை மனு கொடுக்கலாம். இதுவே ஒரு கூட்டு பட்டாவாக இருக்குது, தனி பட்டாவாக இல்லை, கூட்டு பட்டாவில் வந்து உங்களால் யாரையும் நம்ப முடியலன்ற பட்சத்தில் நீங்கள் தடை மனு கொடுத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியாத எந்த ஒரு ரிஜிஸ்ட்ரேஷனும் நடக்காது தடை மனு கொடுக்குறீங்கன்ற பட்சத்தில். இதனுடைய பலனாக உங்களுக்கு என்ன கிடைக்கும்னா, நீங்கள் வந்து தடை மனு வந்து எங்கே கொடுக்கணும்னா உங்களுக்கு உங்களுடைய நில எல்லையுடைய சார் பதிவாளர் அலுவலகம், அதாவது ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போயிட்டு நீங்கள் வந்து தடை மனுவை கொடுக்கணும். இதை பற்றின சுற்றறிக்கை வந்து பதிவுத்துறை தலைவர் அலுவலர் வந்து வெளியிட்டிருக்காரு. அதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன்ஸ் தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆல் கொடுத்துங்க. அப்போ தான் இந்த மாதிரியான அடிப்படை தேவைகளுக்கான சட்டங்களை பற்றி இந்த சேனலில் போடப்படும், உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த தடை மனுவை நீங்கள் எங்கே கொடுக்கணும்னா, உங்கள் அருகில் உள்ள அது சார்பதிவாளர் அலுவலகம், அதாவது ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் நீங்கள் வந்து கொடுக்க வேண்டியிருக்கும். யாருக்கிட்ட கொடுக்கணும்னா சார் பதிவாளர்கிட்ட நீங்கள் கொடுக்க வேண்டியது இருக்கும். இதன் மூலியமாக உங்களுடைய சொத்து வேறு யாரும் ஆக்குபை பண்ணி டபுள் டாக்குமெண்ட்டோ அல்லது அது ஒரு கூட்டு சொத்தோ அல்லது ஒரு பங்காளியோ உங்களை விட்டுட்டு அந்த வந்து ரிஜிஸ்டர் பண்ண முடியாது, நீங்கள் தடை மனு கொடுத்துருக்கீங்கன்ற பட்சத்தில். ஏன்னா முன்றைய நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா டபுள் டாக்குமெண்ட் போடுறாங்க. சரி, ஒரு பங்காளியை ஏமாற்றி இன்னொரு பங்காளி வந்து எழுதி வாங்கிடுறாங்க. இந்த மாதிரியே நிறைய வந்து விஷயங்கள் நடக்கிறதால பதிவுத்துறை தலைவர் வந்து இந்த சுற்றறிக்கையை வெளியிட்டிருக்காரு. இந்த சுற்றறிக்கை வந்து 2010 வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஆனால் வந்து இந்த 2010 வந்து வெளியிட்ட சுற்றறிக்கையை வந்து சார் பதிவாளர் அலுவலர் வந்து ஒழுங்காக பின்பற்றப்படாத நிலையில் இதை சிறிது திருத்தம் செய்து 2018 இந்த சுற்றறிக்கையானது பதிவுத்துறை தலைவர் வெளியிட்டிருந்தார். அந்த சுற்றறிக்கைக்கான PDF ஃபார்மேட்டை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்கை கொடுத்துட்றேன். நீங்கள் வந்து அதை கிளிக் பண்ணி இதை ரீட் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். 2010 வந்த சுற்றறிக்கையின்படி என்னென்னலாம் சார் பதிவாளர் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்கன்னா, அந்த சுற்றறிக்கையில் ஒருவர் வந்து தடை மனு கொடுக்குறாருன்னா, அதாவது தடை மனு கொடுக்குறவராகட்டும், தடை மனு வந்து இன்னொரு தேர்ட் பர்சன் வந்து இந்த நிலத்துக்கு நான் தான் சொந்தக்காரன்னு சொல்லிட்டு வந்து இருக்கிறவராகட்டும், யாரையும் வந்து பழிவாங்கும் நோக்கத்தோட வந்து அவருடைய விசாரணை இருக்கக்கூடாது. அதே போல் வந்து சார் பதிவாளர் தடை மனு கொடுத்த ஒரு பக்கம் நியாயம் இருக்கா, அல்லது ரிஜிஸ்டர் பண்ணுற வராரு இல்லையா தேர்ட் பர்சன், அந்த தேர்ட் பர்சன் மேலே நியாயம் இருக்கான்னு சொல்லிட்டு விசாரிக்கணும். அந்த விசாரணையை தாமதப்படுத்தக்கூடாது. அதே போல் தடை மனு கொடுத்தவராக இருக்கட்டும், ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண வந்து தேர்ட் பர்சனாக இருக்கட்டும், யாரையும் மன உளைச்சலுக்கு ஏற்படுத்தக்கூடாது என்ற சுற்றறிக்கையை வந்து அந்த அறிக்கையில் 2010 வெளியிட்டிருந்தாங்க. அந்த சுற்றறிக்கையை வந்து முறையாக பயன்படுத்தாத காரணத்தால் சிறிது மாற்றம் கொண்டு வந்து 2018 4/10/2018 சுற்றறிக்கை எண் 39708 C1 2018 இதை கொண்டு வந்தாங்க. இதை வந்து பதிவுத்துறை தலைவர் வந்து வெளியிட்டிருந்தார். இதில் என்னென்ன இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்கன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். இதனுடைய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆவணப்பதிவுக்கு ஆட்சேபனைகள், தடைமனு அளிப்பவர் சொத்து தன்னுடையது என்பதற்கான ஆதாரங்களை சமர்ப்பித்தல், ஆதாரம் இல்லாத தடை மனு நிராகரித்தல் தொடர்பாக. அதாவது ஒருத்தவர் வந்து இன்னொரு சொத்தை வந்து சேல் பண்ணுறாரோ, அதாவது பத்திரப்பதிவு நடக்குதுன்ற பட்சத்தில் அதில் ஆட்சேபனை இருந்ததுன்னா, அதாவது ஒருத்தருடைய சொத்தை வந்து இன்னொருத்தர் ஆக்குபை பண்ணுறாருன்ற சந்தேகம் இருக்குதுன்ற பட்சத்தில் இந்த தடை மனுவை அளிக்கலாம். இதை பற்றின விசாரணை வந்து சார் பதிவாளர் மேற்கொள்வார். அதற்கான ஆதாரங்களை வந்து அந்த விசாரணையில் வந்து சமர்ப்பிக்கணும். இப்படி எல்லாமே வந்து நடக்கிறதுக்கு பேர் தான் வந்துட்டு தடை மனு வந்து அளித்தல் என்று சொல்லுவாங்க. இந்த தடை மனுவை நிராகரிக்கவும் செய்யலாம். இது எல்லாத்தையும் பற்றின இன்ஃபர்மேஷன்ஸும் இந்த வீடியோவில் நம்ம பார்த்தலாம். இப்போ பார்வை 1ல் நம்ம பார்த்த மாதிரி பதிவுத்துறை தலைவர் வந்து பார்வை 1இல் கண்ட கடிதத்தில் வழிநிலையாணை எண் 238க்கு உரிய திருத்தங்கள் வெளியிடப்பட்டு அதில் கீழ்கண்டவாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திருத்தங்களை தான் மேற்கொண்டிருக்காங்க. ரெண்டாவதுல வந்து பார்வை 2இல் சுற்றறிக்கையில் ஒருவர் தாக்கல் செய்யும் ஆவணப்பதிவு குறித்து ஏற்கனவே தடை மனு அளிக்கப்பட்டு தடை மனுதாரர் சொத்து தன்னுடையது என்பதற்கான ஆதாரங்களை தெளிவாக சமர்ப்பித்து இருந்தால் அச்சொத்து குறித்து வேறு ஒருவரால் ஆவணம் தாக்கல் செய்யப்படும் போது இருவரையும் விசாரித்து சொத்தின் உரிமை குறித்து சார் பதிவாளர் மன நிறைவு அடைந்து விசாரணையின் முடிவினை வெளியிட்ட பின்னரே பதிவு மேற்கொள்ள வேண்டும். அதாவது ஒருத்தவர் வந்து அவருடைய சொத்துக்காக அவர் வந்து தடை மனு வந்து அளிக்கிறாரு. அந்த தடை மனு அளிக்கிறாருன்ற பட்சத்தில் இன்னொருவர் வந்து அந்த சொத்துக்கு உரிமை கொண்டாடிட்டு வரும்பொழுது அந்த டைமில் சார் பதிவாளர் என்ன பண்ணணும்னா இந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸை வாங்கி அவர் வந்து ரெண்டு பக்கமும் வந்து விசாரிக்கணும். விசாரணை மேற்கொண்டு யார் பக்கம் நியாயம் இருக்குதுன்னு சொல்லிட்டு மனநிறைவுடன் அதற்கான ரிசல்ட்டை அவர் கொடுக்கணும். இந்நிகழ்வில் சொத்துரிமை ஐயமற நிரூபிக்கப்படவில்லை எனில் பதிவு மறுக்கப்பட்டு ஆவணம் திருப்பி அளிக்கப்பட வேண்டும். இதனை கட்சிக்காரர் ஒருவரை ஒருவர் பழிவாங்கும் கருவியாக மாற்றிட சார் பதிவாளர் அனுமதிக்க கூடாது. அதாவது அவங்க ரெண்டு பேருக்கும் பழிவாங்கும் மோட்டிவ்ல வந்து எதுவுமே இருக்கக்கூடாது. அதை வந்து சார் பதிவாளர் தான் வந்து பார்த்துக்கணும். விசாரணையை வந்து விரைவாகவும் சுருக்கமாகவும் இருக்க வேண்டும் என்றும் சுற்றறிக்கையில் கூறியிருக்காங்க. அதே போல் வந்து விசாரணை என்ற பெயரில் தாமதப்படுத்தக்கூடாது என்ற இந்த சுற்றறிக்கையிலே தெரிவிக்கப்பட்டுள்ளார். அதுக்கப்புறம் மேற்கண்ட சுற்றறிக்கைகளின்படி செயல்படாமல் உரிய ஆதாரங்கள் எதுவுமின்றி அளிக்கப்படும் தடை மனுக்களை சார்பதிவாளர்களில் அனுமதித்து உண்மையான சொத்தின் உரிமையாளரால் தாக்கல் செய்யப்படும் ஆவணங்களையும் பதிவு செய்யாமல் மறுப்பதாக பெருமளவு புகார் இவ்வலுவலகத்தில் பெறப்படுகின்றன. உரிய ஆதாரங்களின்றி அனுப்பப்படும் அல்லது நேரில் அளிக்கப்படும் தடை மனுக்கள் ஏற்கப்படாது. அதாவது ஃபஸ்ட்டு வந்து இந்த புகார்கள் என்னன்னா, உரிய ஆவணங்கள் எதுவும் இன்றி தடை மனுக்கள் விதிக்கிறாங்கன்னா சார்பதிவாளர்கள் ஒழுங்காக செயல்படாத இதை வந்துட்டு ஒருதலை பட்சமாகவோ அல்லது வந்து மிஸ்யூஸ் பண்ணுற மாதிரியே இருந்ததால தான் இந்த சுற்றறிக்கையானது ரீகன்சிடர் பண்ணி ரெண்டாவது சுற்றறிக்கையாக வெளியிட்டிருந்தாங்க. ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு வந்து தடை மனு அளிக்கிறாங்கன்னா அதற்கான உரிய ஆவணம் இருக்கணும் அவங்கக்கிட்ட. அந்த ஆவணங்கள் என்னென்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்கலாம். ஒருத்தவர் வந்து தடை மனு அளிக்கும் நபர் வந்து அவருடைய பேரில் அவர் கிரயம் பெற்று இருக்கணும், அல்லது சொத்து பெறப்பட்ட ஆவண நகல் வந்து அவர்கிட்ட இருக்கணும். தடை மனுவுடன் இணைக்கப்பட வேண்டும். இது அதாவது ஒரு ப்ராப்பர்ட்டிக்கான தடை மனுவை அவர் விதிக்கிறாருன்னா அந்த ப்ராப்பர்ட்டி வந்து அவருடைய பேரில் கிரயம் பெற்றிருக்கணும். அதற்கான நகலை வந்து அவர் இந்த மனுவோட இணைச்சி தரணும். அது மட்டும் இல்லாத தடை மனு அளிக்கும் சமயம் அசல் ஆவணத்தையும் வந்து அவங்க சமர்ப்பிக்க வேண்டும். ஏன்னா பதிவு அலுவலரிடம் சரிபார்க்க ஒப்படைக்க வேண்டும். வேறு நபரின் பெயரில் ஆவணம் இருக்கும் நிகழ்வில் அவரிடமிருந்து தடை மனு அளிக்கும் நபருக்கு அச்சொத்து எவ்வாறு பாத்தியப்பட்டது என்று விவரம் கட்டாயம் இணைக்கப்பட வேண்டும். அதாவது வேற ஒருத்தர்கிட்ட இருந்து இவர் வந்து ப்ராப்பர்ட்டி வந்து கைப்பற்றிருக்காருன்னா அந்த சொத்து வந்து இவருக்கு எந்த முறையில் வந்தது என்று இருக்கணும். அதே போல் வந்து இது வந்து ஒரு கூட்டு சொத்தாக இருக்கட்டும் அல்லது வந்து பங்காளிங்க சொத்தாக இருக்கட்டும், பிரிக்கப்படாத சொத்தாக இருக்கட்டும், அந்த சொத்து வந்து எப்படி வந்ததுன்ற விஷயங்களையும் தெளிவுபடுத்த வேண்டும். இதனுடன் வந்து இறப்பு சான்றிதழ், வாரிசு சான்றிதழ் போன்ற ஆவணங்களையும் சமர்ப்பிக்க வேண்டும். இந்த சுற்றறிக்கையில் சுருக்கமாக என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் இப்போ சொல்லுறேன். நீங்கள் வந்து விரிவாக படிக்கணும்னா இந்த பிடிஎஃப்ல வந்து நீங்கள் படிச்சுக்கலாம். தடை மனு பற்றிய சுற்றறிக்கை பதிவுத்துறை தலைவர் எந்த சட்டத்தின் அடிப்படையில் வெளியிட்டிருக்கிறார் என்றால், பதிவு சட்டம் 1908 பிரிவு 69 சப்ளாஸ் 1J படி ஒருவர் தடை மனு கொடுக்கிறார் என்றால் அவர் பெயரில் சொத்து இருக்க வேண்டும். நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி ஒருத்தர் தடை மனு கொடுக்குறாருன்னா அவர் பேரில் சொத்து கண்டிப்பாக இருக்கணும். ஒருவர் பத்திரம் இல்லாமல் தடை மனு கொடுக்கிறார் என்றால் அவர் வந்து அந்த ப்ராப்பர்ட்டிக்கான வாரிசாக இருக்கணும். அப்போ அவர் என்ன பண்ணணும்னா அவர் வாரிசு சர்டிஃபிகேட் சப்மிட் பண்ணணும். அதுவே வந்து அவர் ஒரு குடும்ப சொத்தாக இருக்குதுன்ற பட்சத்தில் அதற்கான உரிய ஆவணங்களை அவங்க வழங்கணும். இப்போ வந்து கூட்டு பட்டாவாக இருக்குது, தனிப்பட்டாவாக இல்லைன்னா அப்போ இவர் தடை மனு கொடுக்கலாம். ஆனால் வந்து அவர் என்ன சமர்ப்பிக்கணும்னா வாரிசு சான்றிதழ் ப்ளஸ் வந்து இறப்பு சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பட்டா மட்டும் வைத்திருக்காரு, அவருக்கு பேரில் வேறு எந்த டாக்குமெண்ட்ஸ் இல்லை, பட்டா மட்டும் இருக்குதுன்னா பட்டா வந்து அவருடைய பேரில் இருக்க வேண்டும். அல்லது கூட்டு பட்டாவாக இருந்தால் அவர் வாரிசு அப்படின்ற வாரிசு சர்டிஃபிகேட் அவர்கிட்ட இருக்கணும். இறப்பு சான்றிதழையும் அவர் சமர்ப்பிக்க வேண்டும். பட்டா மட்டும் வைத்திருக்கிறவர் வந்து இறப்பு சான்றிதழ் ப்ளஸ் வந்து வாரிசு சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டும். இந்த ரூல்ஸில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து என்னன்னு சொல்லிட்டாங்கன்னா, தடை மனு கொடுக்கும் பொழுதே சார்பதிவாளர் விசாரிக்க வேண்டும். இப்போ ஒருத்தர் வந்து இந்த என்னுடைய நிலத்தை வந்து யாருமே வந்து ரிஜிஸ்டர் பண்ணக்கூடாதுன்னு தடை மனு கொடுக்குறேன்னா அவரை வந்து எப்போ கொடுக்குறாரோ அப்போவே வந்து சார்பதிவாளர் வந்து விசாரிக்கணும். அடுத்தது வந்து பத்திர நகலை வாங்கி செக் பண்ணி பார்க்கணும். அதுக்கப்புறம் வந்து பட்டா வைத்திருக்கிறார் என்றால் வருவாய்த்துறையிடம் செக் பண்ணி வாங்கணும் அதை நீங்கள். அதுக்கப்புறம் வந்து வாரிசு அல்லது இறப்பு சான்றிதழுடன் வந்தால் அவர் கூறுவது உண்மையா மற்றும் அவருக்கு அந்த சொத்து பங்கு உள்ளதா, அதில் வந்து சொத்து பங்கு உள்ளதா என்று சரிபார்த்துட்டு தான் தடை மனு வழங்க வேண்டும் என்று கூறியிருக்காங்க. அதுக்கப்புறம் அப்படி தடை மனு பெற்ற பிறகு வேறு ஒருவர் மூன்றாவது நபர் வந்து பத்திரப்பதிவுக்கு வருகிறார் என்றால் விரைவாக அதனை விசாரணை செய்து நல்ல தீர்ப்பினை சார் பதிவாளர் வந்து வழங்கணும். யார் பக்கம் நியாயம் இருக்குது என்று ஆராய்ந்து யார் பக்கமும் ஒருதலை பட்சமாக தீர்ப்பை வந்து சொல்லக்கூடாது. யார் பக்கம் இப்போ வந்து தடை மனு கொடுக்குறாரு, அவர் பக்கம் நியாயம் இல்லைன்னாலும் அவர் வந்து தடை மனு கொடுத்தவர்கிட்ட அந்த தடை மனுவை நிராகரிக்கிறோம். அப்படி இல்லைன்னா மூணாவது தேர்ட் பர்சன் வந்து அந்த சொத்துக்கு உரிமை கொண்டாடிட்டு வராருன்னா அவர் பக்கம் வந்துட்டு நியாயம் இல்லைனாலும் அதை வந்து அவர் பக்கம் வந்து சொல்லணும். அதுக்கப்புறம் இந்த 2018 சுற்றறிக்கையை ஃபாலோ பண்ணாமல் பின்பற்றாமல் ஒரு போலியான நபர் கொடுக்கும் தடை மனுவை பெற்றுக்கொண்டு உண்மையான நபர் பதிவு வரும் பொழுது ஏதேனும் சார்பதிவாளர் சிக்கல்கள் ஏற்படுத்தினால் அவர்கள் மீது தமிழ்நாடு குடிமை பணி ஒழுங்கு மற்றும் மேல்முறையீட்டு சட்ட விதியின்படி கடுமையான சட்ட ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பதிவுத்துறை தலைவர் 2018 வந்த சுற்றறிக்கையில் வந்து வெளியிட்டுள்ளார். அதாவது இப்போ வந்து இந்த 2018 வந்த சுற்றறிக்கையில் பதிவுத்துறை தலைவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த சுற்றறிக்கையில் வந்த ஒழுங்குமுறைகளை வந்து பின்பற்றப்படலை, சார்பதிவாளர் பின்பற்றப்படலை. அதாவது ஒருத்தர் வந்து தடை மனு விதிச்சிருக்காரு, அவர் பக்கம் நியாயம் இருக்குது, அவர் பக்கம் நியாயம் சொல்லாத அநியாயம் செய்கிறவங்க பக்கம் வந்து தீர்ப்பை சொன்னார்னா சார்பதிவாளர் அவர் வந்துட்டு தண்டிக்கப்படுவார் என்று கடுமையாக தண்டிக்கப்படுவார். எந்த சட்டத்தின் மூலமாகனா சட்ட ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பதிவுத்துறை தலைவர் தெரிவித்தார். அந்த சட்டம் வந்து தமிழ்நாடு குடிமை பணி ஒழுங்கு மற்றும் மேல்முறையீடு சட்ட விதியின்படி கடுமையாக தண்டிக்கப்படுவார் என்று பதிவுத்துறை தலைவர் இந்த சுற்றறிக்கையில் தெளிவாக குறிப்பிட்டிருக்கார். இப்போ வந்துட்டு என்னன்னா, ஒருத்தர் ப்ராப்பர்ட்டி வச்சிருக்காரு, அந்த ப்ராப்பர்ட்டியை வேற யாராவது போய் கையகப்படுத்திடுவாங்க என்ற மோட்டிவேஷன் இருக்குதுன்றது அவர் மைண்டுக்கு போகுதுன்ற பட்சத்தில் அவர் வந்து தடை மனு விதிக்கலாம். அந்த தடை மனுவை வந்து சார் பதிவாளர் வந்து யார் பக்கம் தடை மனுவை ஏற்றுக்கணும். அதை ஏற்றுக்க பார்த்தா என்ன பண்ணணும்னா அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து வெரிஃபை பண்ணணும். இவருடையது தான் அந்த டாக்குமெண்ட்ஸு, இவருக்கான சரியான ஆவணங்கள் இருக்கா, அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்றதை நல்லாவே விசாரித்து வாங்கணும். வாங்கும்போதே அதை கரெக்டாக வாங்கணும். அதுக்கப்புறம் வந்து தேர்ட் பர்சன் அந்த லேண்டை வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண வராங்கன்னா இரண்டு பார்ட்டியும் வந்து வர வச்சு அதற்கான விசாரணையை மேற்கொண்டு யாருக்கிட்ட என்ன டாக்குமெண்ட்ஸ் இருக்குது, எது வந்து சரியானது என்று அந்த சார்பதிவாளர் வந்து கண்டுபிடிக்கணும். இதை வந்து குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே பண்ணணும். எந்த ஒரு பார்ட்டியும் வந்து மன உளைச்சலுக்கோ அசிங்கமோ படுத்தக்கூடாது. அப்படி அவங்க படுத்துகிறாங்கன்னா இல்லை வந்து ஒரு தலை பட்சமாக அவங்க வந்து தீர்ப்பு வழங்குறாங்கன்னா அந்த சார் பதிவாளர் மேலே ஒழுங்கு மற்றும் மேல்முறையீட்டு விதிகளின் கீழ் அவர் வந்து கடுமையாக தண்டிக்கப்படுவார் என்று பதிவுத்துறை தலைவர் இந்த சுற்றறிக்கையில் வெளியிட்டிருக்காரு. உங்களுக்கு இது நல்லாவே புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதில் எதனா டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. Keep supporting. Hi friends, welcome to GD LAW STUDIES.